மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாவது நாள் இனிதே தொடங்கியாச்சு. எப்போதும் போல காலையில கிளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கடகடன்னு குளிச்சுட்டு பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் பழ விரதம் இருக்கவங்க, மிளகு விரதம் இருக்கவங்க வந்து கோயிலில் போனால் அங்கே பிரசாதம் கொடுத்தா சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கோயில் பிரசாதமா இருந்தாலும் சரி, பால் பழ விரதம்னா பால் பழம் மட்டும்தான் சாப்பிடணும். அப்புறம் நேற்று போட்ட ஷட்கோண கோலத்தை வந்து ஒரு துணியால தொடச்சி விட்டுட்டு புதுசாக கோலம் போட்டு இன்னைக்கு ரெண்டு விளக்கு அதில் ஏற்றுவேன். நிறைய பேர் விரதத்தை பத்தி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இத்தனை டவுட் வரவே வராது. நீங்க சாப்பிடாம பட்டினியா இருந்தாதான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு நம்ம கிட்ட முருகர் சொல்லல. இது வந்து நாம தான் அவர்கிட்ட டிபேட் பண்றோம். இப்போ வீட்ல எப்படி பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு பொருள் கேட்டு வாங்கி தரல அப்படின்னா சாப்பிடாம இருந்து நம்ம வந்து ஸ்ட்ரைக்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம முருகர் கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆசையா கேட்போம், அப்புறம் கோவமா கேட்போம், அதுக்கப்புறம் சாப்பிடாம இருந்து நம்ம கேட்போம் வீட்டுல. அப்பயும் யாரும் நம்ம பேச்சை கேட்கலன்னா நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு இருப்போம்ல. அதே போலதான் நாம என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத அடுத்தவங்க கிட்ட கேட்கணுங்கிறது கிடையாது. நம்மளுடைய வேண்டுதல் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதுபடி நாமளே இருப்போம். விரதம் இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே முருகனுடைய அருள் உண்டு. பாய்.